அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானினுடைய பெயர்ச்சி வருகின்ற மே மாதத்தில் வந்து நிகழப்பெற போகிறது. இந்த குரு பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா கோடி நன்மைகளை வழங்கக்கூடிய வகையில் நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பல்வேறு நன்மைகளை இணைந்து வர வழங்கக்கூடிய வகையில் இருக்குதுங்க. இந்த குரு பெயர்ச்சியானது பார்த்தோம் அப்படின்னா
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினொன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினான்காம் தேதியும் இந்த குரு பெயர்ச்சி வந்து நடைபெற போகிறதுங்க.
குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிகழக்கூடியது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நிகழ்ந்தாலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரு பெயர்ச்சி வந்து நிகழ்ந்தாலும் பலன்கள் அப்படிங்கிறது வந்து ரெண்டுக்குமே வந்து ஒரே மாதிரியானவையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் தேவர்களினுடைய ராஜகுருவாக திகழ்ந்து வருகிறார். குரு பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்கிறார். குரு பகவான் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகிறாரு அப்படின்னு சொல்லலாம். தற்போது குரு பகவான் ரிஷப ராசியில பயணம் செய்து வருகிறாரு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோன்னா குரு பகவான் வந்து
மே மாதம் பதினான்காம் தேதியும்
அன்று ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு செல்கிறாரு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோன்னா
மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்று
குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். குரு பகவானின் மிதுன ராசி பயணம் அப்படிங்கிறது கும்பம், தனுசு, துலாம் உள்ளிட்ட ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போவதா ஜோதிட சாஸ்திரம் கூறுது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இப்போ நாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் முதல் ராசியாக பார்த்தோன்னா ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியில பயணம் செய்வது உங்களுடைய ராசியில இரண்டாவது வீட்டில் நிகழப்போகிறது. இது தங்களுடைய மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க.
அதிலும் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வழிகளில் இருந்து தங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பணக்கார யோகத்தால் மகிழ்ச்சி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் திருமண வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து ஏற்பட்டு வந்துற சிக்கல்கள், ப பிரச்சனைகள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முழுமை முழுமையாக தங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. கோடீஸ்வர யோகத்தால் மகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தங்களுக்கு பணக்கார yogam காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய காலகட்டம், அதாவது தங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பலவிதமான நன்மைகள் தங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது, பண வரவிற்கு குறைவிருக்காது. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமையும். இந்த காலத்தில் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நினச்சது நினச்சபடி அப்படியே நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், இல்லை ஒரு சிலருக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சவங்களுக்கும் அதிர்ஷ்டத்தின் காரணமாக இந்த காலகட்டத்தில் விரும்பிய வேலை நினச்ச சம்பளத்தோடு உங்களுக்கு வந்து வேலை கிடைக்க வந்து வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. குரு பெயர்ச்சியானது அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்மம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு தங்களுடைய ராசியில பதினொன்னாவது வீட்டுல நுழைய போகிறாரு. இவருடைய மிதுன ராசி பயணம் அப்படிங்கிறது தங்களுக்கு பணக்கார யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அஷ்டமத்து சனி மூலமா தங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் குரு பகவான் தங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால தங்களுக்கு அனைத்து விதமான லாபங்களும் கிடைக்கும் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. குழந்தைகளால தங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும் அப்படின்னும் சொல்லலாம். பெற்றோர்களினுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பணக்கார யோகங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். கோடீஸ்வரர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்குங்க.
கோடி கோடியாக செல்வம் தங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகள் அதிகரிக்க காண்பீங்க. ஒரு சில விஷயங்கள்ல சின்ன சின்ன சிக்கல்கள் சனி பகவானால உருவானாலும் கூட மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது. அதே சமயம் பண வரவிற்கும் குறைவிருக்காது. அப்படி ஒரு அதிர்ஷ்டமான காலம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது. உயர் பதவி உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல நிலவி வந்த பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிச்சிடும். பணியிடச் சூழல் சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக மறைந்து உற்சாகமாக இருப்பீங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே சாதகமான நிலைகள் உருவாகும். எதெல்லாம் உங்களுக்கு இழுபறியாகி கஷ்டத்தை தந்ததோ அது எல்லாமே மறைந்து உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு சிறு முயற்சிக்கே பெரிய அளவுல வெற்றியை நீங்க காணப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் பல வகைகளில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு தரப்பட்ட நிகழ்வுகளில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சதை நினச்ச மாதிரியே நடக்க வாய்ப்புகளும் அதிகமாக அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம். குரு பகவான் மிதுன ராசியில் பயணம் செய்யக்கூடிய உங்களுடைய ராசியில் ஒன்பதாவது வீட்டில் நிகழப்பெற போகிறது. இதனால தங்களுக்கு பணக்கார yogam மடியில் அமரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதிர்ஷ்டகரமான காலமாக இது தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணக்கார யோகத்தால மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கோடி கோடியாக செல்வம் தங்களை தேடி வருங்க. உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே சமயம் பல்வேறு தரப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான நாளாக காலமாக இந்த குரு பெயர்ச்சியானது தங்களுக்கு நிகழப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதுல கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் தங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வந்து பார்த்தோன்னா தொழிலோ வியாபாரத்திலையோ நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்க பெறலாம். முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். என்றோ செய்த முதலீடுகள் த தற்போது தங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மூதாதையர்கள் சொத்துக்கள் வந்து தங்களுடைய கைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன் போன்றவை கூட தங்களுக்கு எளிமையாக கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் வேலை கிடைச்சி வெளிநாட்டில் செட்டில் ஆவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது, அதாவது குரு பெயர்ச்சியானது தங்களுக்கு பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக குரு பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வந்து சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது. திருமண சுபகாரியங்கள் கூட உடனுக்குடன் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.